ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறோம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோ கண்டென்ட் வந்துச்சு ரெண்டு மூணு அது வந்து நடந்துருச்சு. ஸோ கேப்டன்ஷிப் டாஸ்க் பவித்ரா மற்றும் நம்ம முத்துக்குமரன், ஜெஃப்ரி மூன்று பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஜெஃப்ரி மொதல் அவுட் ஆயிடுறாரு. ஏன்னா அவர் அடிக்க வரும்போது முத்துக்குமரன் மேலே பட்டு கோல் போஸ்ட்குள்ளே செல்ஃப் கோல் ஆயிடுது. அவரே போடுற மாதிரி, அதாவது அவர் போட்டு அடிச்சு உள்ளே போகல, அந்த மாதிரி வந்து கோல் ஆயிடுது அப்படிங்கிறது தான். அடுத்து முத்துக்குமரன் ஏதாவது பண்ணுவார்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப பவித்ரா வந்து இப்படி இப்படி போகுது. சரி நானும் வந்து ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்லி பார்த்தா டக்குன்னு எடுத்து உள்ளே போட்டு விட்டா கோல் போயிடுச்சு. அவன் இப்படியே பார்த்துட்டு இருக்கேன், என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கும்பொழுது பிக் பாஸ் வந்து கேட்குறாரு, என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பவித்ரா சொல்லிட்டாங்க, இது வந்து எனக்கு என்னமோ சரியாக தெரியல, இது தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி, ஏன்னா இது முழுசாக அந்த மாதிரி தெரில அப்படின்றான். அப்படி சொல்லும் பொழுது நம்ம பவித்ரா வந்து சொல்கிறாங்க. சொல்லும் போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன பவித்ரா கரெக்டாக இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பவித்ரா வந்து இல்லை பிக் பாஸ் இது என்னமோ எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்றாங்க. உடனே முத்துக்குமரனை போட்டு ஒரு ஏறு ஏறுறாரு. ஆ என்ன உங்களுக்கு இந்த டாஸ்க் லெட்டர் எடுங்க படிங்க அப்படின்றாரு. உடனே நாமினேஷன் எடுத்து படிக்கிறாப்புல முத்துக்குமரன், இந்த மாதிரி பதிமூணாவது வாரத்துக்கு போகிறோம், பதினாலாவது போகிறோம் அப்படின்ட்டு. புரியுதா, இது எவ்வளோ பெரிய முக்கியமான வாரம், இங்கே போய் நீங்கள் வந்து விளையாண்டுருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே அப்போ கூட ரிலீஸ் பண்ணல. அதாவது முத்துக்குமரன் வந்து நான் வேணும்னே விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், ஆ அப்பயும் சொல்லலை, அப்படியே முழிச்சிட்டு இருக்கான். உடனே பிக் பாஸ் என்ன பண்ணுறாரு, கடுப்பாயிட்டு இருக்காரு. ஏன்னா சொல்லவும் மாட்டான், அக்செப்டும் பண்ண மாட்டான். நான் கரெக்டாக தான் விளையாண்டேன்றப்ப பிக் பாஸ் கோவம் வரும்ல, எவ்வளோ நேரம் டைம் கொடுப்பாரு. ஏன்னா பிக் பாஸ் தானே அது. முத்துக்குமரன் செம்ம கேவலமாக இருந்தது நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது தான் கேடுகட்டத்தின் உச்சம். அதாவது எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, சமமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன்று தப்பு பண்ணிட்டீங்க, தவறு பண்ணிட்டீங்க, பட் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏன் மைண்ட் வரல? அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து கேம் விளாட்றீங்க? நீங்கள் தான் வந்து பெரிய என்ன சொல்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி கிங்கு, நான் வந்து பேச்சாளர், நான் வந்து பயங்கரமான பருப்பு அப்படின்ற மாதிரி எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? உள்ள ஒரு பிக் பாஸை நீங்கள் அவமதிக்க மாட்டேன், நான் விஜய் சேதுபதி அவமதிக்க மாட்டேன், எனக்கு அவங்க ரெண்டு பேர் தான் எது சொன்னாலும் கேட்பேன்றீங்க. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்காக. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சொல்லக்கூட முடியாதா? அப்படியே வாயை மூடிட்டு தான் இருக்கணுமா? எனக்கு புரியல அப்படிங்கிறப்ப யோசிக்கும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, அடுத்து வந்து சார் பிக் பாஸ் சொல்லிடுறாரு டக்குன்னு. அப்புறம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நான் கரெக்டாக தான் பண்ணேன் கரெக்டாக தான் பண்ணேன் அந்த லேஞ்சிலே பேசுகிறாப்புல. உடனே பிக் பாஸ் என்ன பண்ணிட்டார், சும்மா இருப்பாரா? நான் இப்போ விட்டு கொடுக்குறீங்கல்ல ரைட்டு, அப்போ உங்களுக்கு வேணாம்னா கதவை திறந்து வைக்கிறேன், நீங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் விட்டு கொடுக்குறீங்க கிளம்புங்க அப்படின்ட்டார். கதவை திறந்து வெளியே போ முத்துக்குமரன், வெளியே போ, எதுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து எல்லாரும் இதை நான் மறைமுகமாக சொல்லிட்டு இருக்கேன், எல்லாம் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த டீம் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க தெரியுமா, இந்த ஷோக்கா ஐநூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க, உங்களுக்காக வந்து பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன விளையாட்டாக இருக்கா உங்களுக்குலாம், விளையாட்டு மயிரா இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் ஓப்பனாக கேட்குறாப்புல.
கழுவி ஊற்றாத குறை தான் அடிச்சு கேட்குறாப்புல. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இனிமேல் கிடையாதுன்ட்டு. அதாவது ரயானுக்கு ஓட கிடையாதா இல்லை ரயான்லேருந்து கிடையாதான்னு தெரியல. இனிமேல் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாதுங்க. ஃப்ரீ டாஸ்க்கு அடுத்த வாரம் அதில் நாமினேஷன் டாஸ்க் கிடையாது. எப்படி ஃப்ரீ பாஸ் கொடுப்பீங்க? அதுக்கு அடுத்த டிக்கெட் ஃபினாலே ஃப்ரீ பாஸ் கிடையாது. அடுத்த வாரம் ஃபினாலே வீக் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி இது எதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேன்சல் பண்ணுறாராம்? அப்போ நான் அப்போ ஏன் புரிதலின்படி நான் ரயான் கொடுக்கப்பட்டதும் வந்து முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத நான் தோணுது எனக்கு. சரியா? மேபி அது வந்து வார்த்தை ஏதாவது தவறாக இருக்கா நம்ம பார்ப்போம். ரயானுக்கு இருக்கா இல்லையாங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது அளவுக்கு ஆயிடுச்சு. அடுத்து தீபக் சொல்லி புரிய வைக்கிறார், மஞ்சரி சொல்லி புரிய வைக்கிறார், யாரு சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே அமைதியாக இருந்துட்டு அப்புறம் பிக் பாஸ் சொன்னோடனே சாரி பாஸ் பூரி பாஸ் அப்படின்னு தான் என்ன சொல்கிறது? சாரி பாஸ் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன் பாஸ், சாரி பாஸ் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன் பாஸ், சாரி பாஸ் டிஸ்ட்ராக்ட், உங்களால் ரொம்ப இதாக இருக்குது, உங்களெல்லாம் கஷ்டப்படுத்திட்டேன், உங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து வெக்கப்படுத்திட்டேன், வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டுன்ட்டு அப்புறம் பவியும் கூப்பிட்றாங்க. பவி அது வேறு அழுது அவ அவ யோசிக்கிறா பவி, ஐயோ நம்ம சும்மாவே கேப்டன்ஷிப் டாஸ் நம்ம ஆட மாட்டோம், ஜெயிக்க மாட்டோம், இதில் விட்டு கொடுத்தும் எனக்கு கொடுக்க மாட்டாங்க, நான் என்னதான் பண்ணுறது பின்ன, நான் எப்போ தான் கேப்டன் ஆகிறதா நீ வெளியே போய் கேப்டன் ஆகிக்கோ, வீட்டுக்கு போய் உங்கள் வீட்டில் உன் ஹவுஸ் கேப்டன் ஆகிக்கோ, இங்கே பிக் பாஸ் வீட்டில் கேப்டன் ஆக முடியாது, மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடிச்சு தூக்கி ஆடுவாங்களா அங்கே போய் உட்காந்து பால் எடுத்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கு. அது என்ன எதுக்குன்னே தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடந்ததுங்க. அப்புறம் கேப்டன்ஷிப் டாஸ் வந்து ரத்து பண்ணுறாரு. பண்ணிட்டு அதுக்கு அடுத்து தான் பெர்ஃபார்மன்ஸ். அதாவது இவங்களாம் அட்வைஸ் பண்ணாங்க தெரியுமா, பயங்கரமாக நீங்கள் பண்ணது தப்பு ஆச்சு ஊச்சுன்னாங்கல்ல. பிக் பாஸ் திட்ட திட்டின உடனே உட்காந்து எல்லா கண்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா குலவிளக்கு பாக்யலட்சுமி கோபுரம் கோபுரம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அழுகுறாங்க. அன்சிதா ஒரு பக்கம் வந்து கண்ணீர் வருது, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து சிரிச்சிட்டு இருந்த ஜாக்லின் முன்னாடி இப்போ வந்து அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட விஷால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ஓவரா பண்ணுறான், சும்மாவே ரஞ்சித் பயங்கரமாக பண்ணுவார், அவர் வேற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சைடில் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து கேட்குறாங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படியாச்சும் எங்களுக்கு கொடுங்க ப்ளீஸ். தீபக்லாம் வந்து பயங்கரமாக இது பண்ணுறாரு. ஸோ இந்த பிக் பாஸ் சீரியல் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ இதுக்கு எதிராக பிக் பாஸ்க்கு எல்லாம் வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ முத்து தான் தவறை ஒற்றுக்கொள்ளணும் முதல்லையே. அப்படி ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கேட்கும் போதாச்சும் சொல்லியிருக்கணும். அப்பயும் கேட்காம பிக் பாஸையும் வெறியேற்றிட்டு கடைசி சாரி பாஸ் பூரி பாஸ்ன்னீங்கன்னா இதில் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது புரியல. உங்களுக்குலாம் பிக் பாஸ்ங்கிறது அவனுக்கு வந்து பெரிய பெரிய கனவு அது, சரியா? சும்மா போய் உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து கேவலப்படுத்தி ஈஸியாக விட்டு கொடுத்துட்டு விளையாடுறதுக்கு நீ வெளியே வந்துடலாம்டா மூதேவிங்களா, என்னடா விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.